செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:8. உம்மை போற்றி புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமது வியத்தகு செயல்களை எடுத்துரைப்பதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு புகழ் பாடல் பாடி உம்மை ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சமூகமாக கூடி உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை நீர் ஏறெடுத்து பார்ப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளில் உன் சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்கள் மேல் கொண்டுள்ள அன்பினாலும் அரவணைப்பினாலும் இரக்கத்தினாலும் உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதையில் வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். என்றும் எப்பொழுதும் உமக்காக உம்மோடு நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி அப்பா. ஆம் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஆண்டவரை உணரும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, பல நேரங்களில் இயேசுவே உம்மை விட்டு நாங்கள் பிரிந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் பிரியாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை குறித்து ஆண்டவரை திட்டம் வைத்திருக்கின்றே. அதை ஆண்டவரை நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய சுய இன்பங்கள், எங்களுடைய சுயநலம், எங்களுடைய ஆண்டவரே தேவையில்லாத ஆண்டவரே எல்லா எண்ணங்களையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து மாற்றி அருளும் அப்பா. அப்பா, நீர் எங்களை படைத்தீரே, உம்முடைய ஆண்டவரே பாதையை நாங்கள் நடப்பதற்காக, உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றுவதற்காக, நீர் எங்களை மனித பிறப்பியாக படைத்ததற்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆனால் பல நேரங்களில் நாங்கள் அதை உணராமல் ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே அப்பா. இந்த உலகத்தின் ஆண்டவரே ஆசைகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் இடம் கொடுத்து எங்களையே சீரழித்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. நீரே ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூய்மையாகும்படியாக எங்களை ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே துணையாக இருந்து உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களை கொடுத்தருளும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி அருளும். உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கழுவுவதாக. அப்படியாக தகப்பனே, எப்போதுமே ஆண்டவரே கடவுளுக்கு ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய சுயநலத்துக்காக மற்றவர்களை கூட நாங்கள் மதிக்காமல் ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே ஒரு மனித ஜென்மம் இல்லாமல் நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே ஆண்டவரே இந்த மாயையான உலகம் ஆண்டவரே பொறாமை புடைத்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை முற்றிலும் ஆண்டவரே தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அப்பா.
அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே கற்று தாருங்கள் அப்பா. அப்பா நாங்கள் சுயநலத்தை விட்டு நாங்கள் வெளியிலே வருவதற்கு ஆண்டவரே உம்மை போல் ஆண்டவரே நாங்கள் மாறுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. உம்முடைய பண்புகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக தகப்பனே உம்முடைய ஆவியை கொண்டு எங்களுக்கு கட்டளையிட்டருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரே திக்கற்றவர்களை நீர் எங்களை விடுவதில்லை. ஆண்டவரே நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை அரவணைத்து ஆண்டவரே உம்முடைய பாதையில் நடப்பதற்கு நீர் ஆண்டவரே முயற்சி செய்கிறீரே. அதை நாங்களும் இணைந்து செய்வதற்கு அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தந்தையே. ஆண்டவரே இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியுங்கப்பா. அப்பா அவர்களுடைய தேவைகள் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, உமக்கு தெரியும் தகப்பனே என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பது. ஆண்டவரே நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து நீர் பூர்த்தி செய்கின்ற இறைவன் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பலவித நோயினால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த நோய் எனக்கு போகாதா என்று தனக்குள்ளே அழுது கொண்டிருக்கின்ற குடும்பங்களையும் ஆண்டவரே ஒவ்வொரு மனிதரையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும் தகப்பனே. ஆண்டவரே நானே குணமாக்கும் தேவன் என்று எங்களுக்கு ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றரே, அந்த வார்த்தையை கொண்டு எங்களை குணமாக்கும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த சிறு வயதிலே அவர்கள் ஆண்டவரே ஒழுக்கத்திலும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே மதிப்பு கொடுத்து வாழ்வதற்கும் ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே. அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவரே நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அதை ஆண்டவரே சரியாக அவர்கள் ஆண்டவரே கற்றுக்கொள்வார்களாக. அவரே கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் போகும்போதும் வரும்போதும் உமது சட்டையின் கீழ் அவர்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகளும் அவர்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. அவரே ஒவ்வொரு பெற்றோரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஒவ்வொரு துளி ரத்தம் அவர்கள் ஆண்டவரே கஷ்டப்பட்டு ஆண்டவரே உழைக்கின்ற உழைப்பு ஆண்டவரே வீணாக போகாமல் இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் ஆண்டவரே எல்லா விதத்திலும் அவர்களுக்கு கூடவே இருந்தவர்களை ஆசீர்வதித்து நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே பிறந்த நாள் கொண்டாடுகின்றவர்கள் ஆண்டவரே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே பல நல்ல காரியங்களை ஆண்டவரே ஏற்படுகின்ற குடும்பங்களில் தகப்பனே இறை தலைவராக இருந்து எல்லாவற்றையும் ஆண்டவரே சரியாக நடத்தி கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே எந்தவித அசம்பாவிதம் நடக்காதபடிக்கு தகப்பனே இந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே நிறைய பக்கபலமாக இருந்து ஆண்டவரே அந்த குடும்பத்தை நிறைய ஆசீர்வதித்தருளும். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எப்போதும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்து எங்களை வழிநடத்தியருளும். எங்கள் ஆவியும் ஜீவனுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.